எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரத்த அழுத்தம் வந்து சீராக இயங்க நம்ம என்னென்ன காய்கறிகள் வந்து சாப்பிடணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping. Buymote e shopping application is one of the online shopping app and available and Play Store and App Store. Buymote e shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரத்த அழுத்தம், hypertension, மாறி வரக்கூடிய உணவு பழக்கம், வேகமான வாழ்க்கை முறை, மன அழுத்தம் போன்ற காரணங்களால் பலரும் பார்த்தோம்னா எளிதாக பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனை இரத்த அழுத்தம். இந்த இரத்த அழுத்தம் அப்படி என்னென்னு அப்படி பார்த்தோம்னா, இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய அழுத்தம், ப்ரெஷர், இதைத்தான் இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரத்த அழுத்தம் வந்து நார்மலை விட அதிகமாக இருப்பதை உயர் இரத்த அழுத்தம் எனவும், குறைவாக இருப்பதை லோ பிளட் ப்ரெஷர் எனவும் சொல்வது உண்டு. உலக அளவில் பார்த்தோம்னா 1.28 மில்லியன் மக்கள் வந்து இரத்த அழுத்த பிரச்சனையினால் அவதிப்படுவது உண்டு. அதாவது 4 ஆண்களில் ஒரு ஆணும் 5 பெண்களில் ஒரு பெண்ணும் hypertension என்னும் இரத்த அழுத்த பிரச்சனைக்கு ஆளாவது என்று ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு இந்த இரத்த அழுத்தம் என்பது மக்களிடம் பரவலாக காணப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இரத்த அழுத்த பிரச்சனை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உணவு கட்டுப்பாடு, மருந்து மாத்திரைகள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என பல்வேறு வழிகள் இருந்தாலும் தினசரி சாப்பிடக்கூடிய உணவுகள் வாயிலாகவே எளிதாக இந்த இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த இரத்த அழுத்தத்தை நன்கு கட்டுப்படுத்தும் ஆற்றல் நிறைந்த 10 காய்கறிகள் என்னென்ன அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க நம்ம அந்த 10 வகை நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். 1 பீட்ரூட், 2 கீரைகள், 3 முள்ளங்கி, 4 நூல்கோல், 5 காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ், 6 வெள்ளரிக்காய், 7 தக்காளி, 8 கேரட், 9 பரங்கிக்காய், 10 உருளைக்கிழங்கு. இந்த 10 வகையான பயன்களை விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. 1 பீட்ரூட். பொதுவாக hypertension என்னும் இரத்த அழுத்தம் உண்டாவதற்கான முக்கியமான காரணம் வந்து இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கமும் கடினத்தன்மையும் தான் முக்கியமான காரணம். இந்த இரண்டையும் சீர் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய டைட்ரிக் நைட்ரேட்டுக்கு உண்டு. 100 கிராம் பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா 250 மில்லிகிராம் நைட்ரேட்ஸ் இருக்கு நண்பர்களே. இந்த நைட்ரேட்ஸ் உடலில் வந்து மெட்டபாலிசம் ஆகும் பொழுது உடலில் நைட்ரிக் ஆக்சைடாக மாறும். இந்த நைட்ரேட் ஆக்சைடு இரத்த நாளங்களில் ரிலாக்ஸ் ஆகவும் சீராக சுருங்கி விரையும் உதவி செய்யும். இதன் மூலமாக இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தக்கூடியது. பீட்ரூட் இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த பீட்ரூட்டை பொரியலாகவோ அல்லது ஜூஸாகவோ குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் வந்து நன்கு கட்டுப்படுத்தக்கூடும் நண்பர்களே. 2 கீரைகள். பச்சை நிற கீரைகளை பார்த்தோம்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கீரைகளுக்குமே இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கும் மிகவும் நல்லது நண்பர்களே.
கீரைகளில் ரத்த அழுத்தம் சீராக இருக்க தேவையான பொட்டாசியமும் நைட்ரேட்டும் மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் நல்ல அளவிற்கு இருக்குது நண்பர்களே. 100 கிராம் கீரைகளை பார்த்தோம்னா 558 மில்லிகிராம் பொட்டாசியம் சத்து வந்து இருக்குது நண்பர்களே. ரத்த அழுத்தம் உயர்வதற்கு காரணமான சோடியம் உப்பினை ரத்தத்தில் இருந்து வெளியேற்றி ரத்த அழுத்தம் வந்து சீராக இருக்க உதவி செய்யும். மேலும் இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான மெக்னீசியம் சத்து ரத்த நாளங்கள் ரிலாக்ஸாக இருக்கவும் நைட்ரேட் ஆக்சைடு சத்து வந்து ஒரு வாசோடைலேட்டராகவும் செயல்பட்டு உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவி செய்யும். ஹை பிளட் பிரஷர்னால் அவதிப்படுறவங்க தினசரி மதிய உணவுகளில் கீரை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது நண்பர்களே. 3. முள்ளங்கி. முள்ளங்கியில் பார்த்தோம்னா ரத்த அழுத்தத்தை நன்கு கட்டுப்படுத்த உதவக்கூடிய பொட்டாசியம் சத்தும் மற்றும் நைட்ரேட் சத்தும் நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. ரத்த அழுத்தம் சீராக இருக்க உதவி செய்யும். இந்த முள்ளங்கியில் பார்த்தோம்னா இயற்கையாகவே சோடியம் உப்பு வந்து குறைவாக இருக்கக்கூடியது. முள்ளங்கியை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் இரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கக்கூடும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த video உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.